அவர்களை இழிவுபடுத்தி பேசிய my India 24/7 என்ற யூடியூப் நெறியாளர் முக்தார் என்பவரை கைது செய்ய வேண்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி NR Dhanapalan அவர்களுக்கும் மற்றும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள நமது நாடாண்ட நாடார்குல சமுதாயத்தின் அனைத்து சங்கங்கள், அமைப்புகள் மற்றும் வணிக பேரமைப்புகள், வியாபாரி சங்கங்கள், வருகை தந்துள்ள நாடாண்ட நாடார்குல சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இந்த மேடையை அருகில் நின்று கொண்டிருக்கக்கூடிய அன்பு சமுதாய சொந்தங்கள் அனைவரும் தயவு செய்து இருக்கையில் அமர்ந்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த my India 24/7 என்கிற யூடியூப் சேனலை நடத்தக்கூடிய அந்த முட்டாப்பைய முக்தாருங்கிறவன் யூடியூப் நடத்துற பேட்டி எடுக்கிறேங்கிற பேர்ல அந்த தொழிலுக்கே சம்பந்தம் இல்லாம வன்முறையை தூண்டக்கூடிய வகையில, ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையில, மத கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில தொடர்ந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் ஐயாவோட ஆட்சியை பத்தியும் ஐயாவை பத்தியும், அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை தரக்குறைவா அந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கிறான். அறவழியில ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய இந்த நாடார் சமுதாயத்துக்கு ரோட்டை மறிக்கவும் தெரியும், அருவாளோட முட்டாப்பை முக்தாரோட அலுவலகத்தை சூறையாடவும் தெரியும். தமிழக அரசு நீங்க சிந்திச்சுக்கிடணும். அறவழியிலே போராடிக்கிட்டு இருப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. ஏதோ கைது பண்ணுவீங்க, அவனை குண்டர் தடுப்பு சட்டத்துல போடுவீங்க, அவனோட யூடியூப் சேனல்ல முடக்குவீங்கன்னு பொறுமையா இருந்துகிட்டு இருக்கிறான். கடந்த வாரத்துல இதே திமுக அரசையும் திமுக ஆட்சியையும் சமூக சோசியல் மீடியாவில அந்த யூடியூபர் சவுக்கு சங்கர் ஒரு பேட்டியில சொன்னார். அதே சவுக்கு சங்கர இந்த திராவிடர் மாடல் அரசு என்ன பண்ணீங்க? கடப்பாறு கப்பியோட போயிட்டு கைது பண்ணி நீங்க சேரல போட்டிருக்கீங்க. அப்ப உங்க திராவிட மாடலோட லட்சணம் இதுதானா? மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மாபெரும் கண்டன கூட்டத்தின் வாயிலா எச்சரிக்கையாக நாங்கள் சொல்றோம். இந்த முக்தாபே முக்தாரை ஒருவன் உடனடியாக கைது செய்யவில்லை என்றால் ஒட்டுமொத்த நாடார்களை ஒன்று திரட்டி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம். இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
24 மணி நேரத்துக்குள்ள இந்த முட்டாப்பை முக்தார தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் கைது செய்யல அப்படின்னா இந்த முட்டாப்பை முக்தாரோட அலுவலகத்தையும் முட்டாப்பை முக்தாரோட வீட்டையும் வேலூர்ல போய் நாடார்கள் பனையேறிதான், பனையேறி நாடார் பனையேறி அருவாளோட முற்றுகையிடுவோங்கிறத இந்த மாபெரும் கண்ட கூட்டத்தின் வாயிலா தெரிவிச்சுக்கிறேன். நம்ம பனையேறி தானே, பனையேறிங்கிறத சொல்றதுக்கு ஏன் கூச்சப்படணும்? ஏன் கூச்சப்படணும்? பனையேறினா ஏன் பனையேறிங்கிறத கூச்சப்படணும்? அருவா பிடிக்கிறத ஏன் கூச்சப்படணும்? ஆழத்தான் வெட்டக்கூடாது. பனையில இருக்கிற பாலத்தை.